நண்பர்களே வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜிஎஃப்ஆரில் GeM பர்ச்சேஸ், அதாவது கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ், அது வந்து ஆன்லைன் மார்க்கெட்டிங் மாதிரி, அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ Quotation ரிலேட்டட் இதெல்லாம் இப்போது அடுத்து வர்ற இப்போ வர்ற சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி போன மாதம், அதாவது ஜூலை ஃபஸ்ட் வீக்னு நினைக்கிறேன், கவர்மெண்ட் வந்து அந்த ஜெம்லையும் சரி Quotation பிட் ரிலேட்டட்லையும் சரி limitation value twenty five thousand direct பர்ச்சேஸுக்கு இப்போ ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகி அந்த மாதிரி அமௌண்ட்டை மாற்றிருக்கனால ஜெம்மில் மொதல் மாற்றத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் அந்த quotation, single quotation, limited tender எல்லாத்தையுமே வரிசையாக இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோஸில் பார்க்க போகிறோம். தினசரி ரிலீஸ் பண்ணி அந்த பர்ச்சேஸ் ப்ரொசீஜரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதோட ஜிஎஃப்ஆரில் ப்ரொக்யூர்மெண்ட் பார்ட்டை முடிக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டு மற்ற ஜிஎஃப்ஆர் ரிலேட்டட் பார்க்கலாம். இப்போது ஜெம்மில் ஒன் ஃபார்ட்டி நைனில் என்ன அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே இருந்தது மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் ஜெம்மில் இருந்தால் அங்கே தான் வாங்கணும், வேறு எந்த ரூபத்துலையும் வாங்கக்கூடாது. அது என்ன பணம் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி. அதில் இல்லை அப்படின்னா இல்லைங்கிற சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு வாங்கணும்னு ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். ஸோ அதில் மாற்றம் இல்லை, இந்த அமெண்ட் பண்ணதில் அதில் மாற்றம் இல்லை. என்ன மாற்றிருக்காங்கன்னா, முதல் இருபத்தையாயிரம் வரைக்கும் ஜெம்மில் அவைலபிள் பார்ட்டிகிட்ட வாங்கிக்கலாம். Quotation எது வாங்காமல் ஒரு பார்ட்டி, ஏதோ ஒரு பார்ட்டி நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி ஓவர் the shelf வாங்குற மாதிரி செலக்ட் பண்ணி இதை சப்ளை பண்ணுன்னு போடலாம். என்ன நீங்கள் பார்க்கணும்னா, உங்களுக்கு டெலிவரி ஷெட்யூல் நீங்கள் பத்து நாளுக்கு வேணால் கொடுக்குற ரெடியாக இருக்கணும். குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டி மேட்சிங்காக இருக்கணும். ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் கேட்டது இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து இப்போ ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும், ஐம்பதாயிரம் வரைக்கும் எந்த பார்ட்டினாலும் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெலிவரி ஷெட்யூல் நீங்கள் தே கேட்குற நேரத்துக்குள்ளே கொடுக்குற மாதிரி இருக்கிற பார்ட்டி, உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் மேட்ச் ஆகுது, குவாலிட்டி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும்போது நீங்கள் எந்த பார்ட்டினாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஏன்னா ரேட் அது வந்து அதில் நீங்கள் எதையும் முன்ன பின்ன பார்க்க வேண்டியதில்லை. ஜெம்மில் இருக்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஆனால் GeM மூலம் தான் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அது வந்து அப் டு ஃபிஃப்டி தௌசண்ட், முன்னாடி இருபத்தாயிரம் இருந்துச்சு, இப்போ ஐம்பதாயிரம் ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து சிங்கிள் Quotation மாதிரின்னு அர்த்தம். சிங்கிள் Quotation ஏதோ ஒரு பார்ட்டி ஜெம்மில் இருக்குது. ஸோ செம்மில் ஏற்கனவே ஜெம்மில் செலக்ட் பண்ணிட்டாங்க, அதை நீங்கள் வாங்குறீங்க அந்த மாதிரி. சரி, ஐம்பதாயிரத்துக்கு மேலே பத்து லட்சம் வரைக்கும், முன்னாடி வந்து இருபத்தாயிரத்துக்கு மேலே அஞ்சு லட்சம் வச்சு இப்போ அதை மாற்றி ஐம்பதாயிரத்து வரைக்கும் அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம் ஓவர் the shelf மாதிரி. இப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேலே பத்து லட்சம் வரைக்கும் உள்ள வேல்யூ வந்து ஜெம்மில் உள்ள செல்லர்ஸு அதில் லோயஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் பார்க்கணும். அட்லீஸ்ட் மூணு வேறு வேறு மேனுஃபேக்சர்லேருந்து வந்ததில் நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் போட்டிங்கனாலே ஜெம்மே அது கொடுக்கும், இத்தனை பார்ட்டியில் இருக்குது இதுதான் ரேட்டுன்னு சொல்லி. அதில் நீங்கள் லோயஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஜெம்மே செலக்ட் பண்ண சொல்லிடலாம். அதுக்கும் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரன் பண்ணி ஏதாவது ஒரு பார்ட்டி செலக்ட். ஆனால் ஒரே ரேட்டில் இருக்குன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் அதாவது எல்லாம் மேட்ச் ஆகுது, ஒரே ரேட்டில் மல்டிபிள் பார்ட்டிஸ் இருக்குன்னா நீங்களும் செலக்ட் பண்ணிக்கலாம். நார்மலி அந்த மாதிரி செலக்ட் பண்ணையில் உங்கள் அருகாமையில் லோக்கல் பார்ட்டிங்கிறது ஃப்யூச்சர் சர்வீஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கும். பட் பக்கத்தில் மட்டும் தான் வாங்கி ஆகணும்னா ரூல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு அது வசதி, அப்படி வாங்கினா தவறும் கிடையாது என்பது என் கருத்து. ஏன்னா ஜெம்மில் வர்ற பார்ட்டி ரேட்டு எல்லாருமே ஒரே குறைந்த ரேட்டில் இருக்கிறதுல ஒரு பார்ட்டி உங்கள் ஊர்லேருந்து சப்ளை பண்ண, இன்னொரு பார்ட்டி ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சப்ளை பண்ணுறாருன்னா பக்கத்தில் இருக்கிற பார்ட்டி ஆல்வேஸ் பெட்டர். பட் ஏன் நீங்கள் அங்கே ஆயிரம் கிலோமீட்டர் வாங்கலாம் வாங்கலாம், தப்பு கிடையாது, அது உங்களுடைய இஷ்டம். சரி, அது வந்து அப் டு பத்து லட்சத்துக்கு வந்து ஆனால் மூணு டிஃப்ரெண்ட்டு தான் அது போய் கொடுக்கும். மேனுஃபேக்சர் மூணு டிஃப்ரெண்ட் மேனுஃபேக்சர்லேருந்து உற்பத்தியாளர்லேருந்து வந்ததை வந்து அதுலேருந்து லோயஸ்ட் ரேட் பார்க்கணும். சரி, பத்து லட்சத்துக்கு மேலே லிமிட்டே கிடையாது. அது வந்து அது டெண்டர் மாதிரி நீங்கள் ரேட்டை போட்டவுடனே கண்டிஷன்ஸில் போட்டவுடனே உங்களுடைய குவா ஸ்பெசிஃபிகேஷன் டெலிவரி படி எல்லாம் மேட்ச் ஆகிறது, குவாலிட்டி எல்லாம் மேட்ச் ஆகிறது, பிட் வரும், ஆன்லைன் பிட் மாதிரி அது. அது வந்ததில் நீங்கள் லோயஸ்ட்டு எடுத்துக்கிட்டு வந்த பிறகு லோயர் லெவலில் இருக்கிறத you have to go for reverse auction. அதாவது திருப்பி ஏலம் விடுற மாதிரி. இப்போ இவங்கெல்லாம் குறையா சொல்லியிருக்காங்க, இன்னும் யார் யார் குறைக்கிறீங்க? அப்போ அவங்க அந்த ஜெம்மில் அவங்க அப்ளை அப்டேட் பண்ணால் இன்னும் குறை இவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறேன். இதில் யார் அதிகமாக கம்மி பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணது குறிப்பிட்ட காலம் இருக்கும், கால வரை இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் போடலாம். ஸோ அது ஒருத்தவங்களோட கம்படிட்டிவாக அவன் பார்த்து மாற்றி மாற்றி கொடுக்கலாம். டேட் முடிஞ்ச பிறகு யாரும் மாற்ற முடியாது. அந்த எது அதில் எது குறைவாக இருக்கோ, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்க குவாலிட்டி எல்லாம், இனிமேல் அதில் எது குறையா இருக்கோ அதை எடுக்கணும். இது வந்து பத்து லட்சத்துக்கு மேலே இருக்குது. சரி, பத்து லட்சத்துக்கு கீழே இருக்கிறதும் ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டி டிசைட் பண்ணலாம். எனக்கு ரிவர்ஸ் ஆக்ஷன் போகணும்னு அவன் பண்ணணும்னா ஆப்ஷனலாக வச்சுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஸோ இது வந்து ஆனால் இந்த அமை இது எல்லாமே அங்கே ஆன்லைன்லேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு கஷ்டம் கிடையாது. அதே கைட் பண்ணும். நீங்கள் அதுக்குரிய வீடியோ சில பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஒரு மேனுவல் மாதிரி வேணால் நான் இன்னும் ஒரு வீடியோவில் போடுறேன். இது வந்து இப்போ ரிவைஸ்டு GeM பர்ச்சேஸினுடைய லிமிட்டு. ஸோ இப்போ வந்து பத்து லட்சத்துக்கு மேலே தான் ரிவர்ஸ் ஆக்ஷன் கட்டாயம் அப்படிங்கிறது இருக்குது. சரி, இதுக்கப்புறம் மற்ற வீடியோக்களை வந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். அதாவது GeM இல்லாமல் மற்ற பர்ச்சேஸை பற்றி இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே GeM இது வந்து ரிவிஷனுக்காக இதை போட்டேன். டிபார்ட்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றிய அந்த ஜெம்மில் இல்லாத வந்து டிபார்ட்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றிய வீடியோ போட்டோம். ரூல் நம்பர் ஒன் ஃபிஃப்டி ஏற்கனவே போட்டேன். ஒன் ஃபிஃப்டி ஒன் நூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.